அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 22/6/2025, ஜூன் மாதம் 22ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 8ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து விளையாடல், குறள் 517. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். தெளிவுரை: இச்செயலை இக்கருவியால் இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அச்செயலை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குருவோடு இருக்கும் புதன் விளிம்பாக, சிம்மத்தில் விளிம்பில் கேது மற்றும் அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் விளிம்பு ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். தலைமை பண்புகள் நிறைந்த உங்களின் தனித்துவம் இன்று ஆளுமையுடன் வெளிப்படும். இன்று அரசு வழி ஆதாயம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தவை கைகூடும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்கும். இன்று ஒரே குதூகலம்தான். இன்று உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று மிகவும் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று பணப்புழக்கம் அதிகம் உண்டு. காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு மருத்துவம் பார்க்க இருப்பதால் எங்கேயும் கை கால்களில் அடிபடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏற்கனவே இருக்கும் காயங்களுக்கு மருத்துவம் என்றால் கூட பரவாயில்லைதானே, இன்று ஞாயிற்றுக்கிழமைதானே என்று அக்கம் பக்கம் போய் பேசுவதை குறைப்பது நல்லது என்பதை விடவும் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. இன்னும் சிறிது நாட்களுக்கு பிறகு சரியாகும், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம். நாம் ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள எதற்கு வம்பு நமக்கு? நிலம் தொடர்பான விவகாரங்கள் இன்று ஏற்பட இருப்பதால் நிலம் வாங்குவது விற்பது சம்பந்தமாக பேச இருப்பதை இன்று தவிர்க்கலாம். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது, ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனை எதுவுமே இன்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பிறகு அதனால் வாழ்க்கையே முழுவதும் சரி செய்ய முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல் மாதிரியான கோச்சார நிலவரம். சிலருக்கு இதுவே வாழ்வை திருப்பி போட்டுவிடும். பெரும்பாலும் நண்பர்கள் இன்று தனது வீட்டிலிருந்தே ஞாயிற்றுக்கிழமையை கழிப்பது நல்லது.
சேரக்கூடாதவர்களுடன் சேர்ந்து துர்விஷயங்களை செய்து விடாமல் இருப்பது சிறப்பு. உங்கள் சகோதரியின் திருமண வாழ்க்கை பிரச்சனை குடும்பத்தில் பெரிய வாக்குவாதமாக போகும் என்று அனைவருக்கும் வருத்தம்தான் ஏற்படும். எதிர்மறை சிந்தனைகள் இருக்கும். அதே சமயம் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனை வரத்தான் செய்யும் உங்களுக்கு இன்று. எவ்வளவு துன்பம் ஏற்படினும் பொறுமை இழக்க மாட்டீர்கள் நீங்கள் இன்று. உங்கள் நண்பர்களை நீங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டீர்கள். நண்பர்கள் சொல்வதுதான் சரியென வாக்குவாதம் வேறு ஏற்படும் இன்று. சில குடும்பங்களில் குழந்தை பிறப்பு மற்றும் கருக்கலைதல் போன்றவற்றால் மன உளைச்சல் ஏற்படும். இன்று ஏதோ ஒரு விஷயத்திற்கு மத்தியஸ்தம் செய்யும் சூழல் வேறு ஏற்படும் உங்களுக்கு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை ஆஃபீஸ், ஜோதிடர் ஆஃபீஸ், மறைவான பகுதிகள், பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தம்பி நாராயணா, விஜய பெருமாள், ஹரி, முரளி, ரத்தினம், மூர்த்தி, செல்வி, சவிதா, தினகரன், பாஸ்கரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கீரை, அவரை, சொரைக்காய், உருளைக்கிழங்கு, காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பால் பாயாசம் மற்றும் மேல் தீனி செய்து தரச் சொல்லி வீட்டில் வம்பும் செய்வீர்கள் இன்று. இன்று பச்சை, மஞ்சள், வெள்ளை மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.